அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் சிம்மராசி அன்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் பொற்காலம் பிறக்குது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் ராசிநாதனுடைய தொடர்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஏழு எட்டு இந்த இடத்தோட தொடர்பு கொள்ள போகுதுங்க. இது வெறும் ஏழு எட்டு அப்படிங்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்க முடியாது. காரணம் பார்த்திங்கன்னா ஏழில் சனி இருக்குது, எட்டில் ராகு இருக்குது. அப்போது சனி கூட கிரகயுத்த அமைப்பு, ராகு கூட கிரகணம் அமைப்பு. அப்போ இந்த மாதிரி இடத்துல வந்து ராசிநாதன் போய் சேரக்கூடிய ஒரு அமைப்பு. இது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் எடுத்துக்கிட்டோம்னா இந்த ராசிக்கு பத்து மற்றும் மூன்று கூடிய சுக்கிரன் கிட்டத்தட்ட ஏழாம் இடத்துல இருக்கிறாருங்க. அப்போது அடுத்ததாக நம்ம செவ்வாய் பார்த்தோம்னா அவரும் ஏழுக்கு வரார். புதன் தனாதிபதியும் உங்களுக்கு லாபாதிபதியும் புதனாக இருக்கிறாரு. அந்த புதன் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு சூரியன் சனி இந்த கிரகயுக்த அமைப்பில் வந்து நடுவில் இருக்கக்கூடாரு. அப்போது ரெண்டு கிரகங்கள் அடிச்சிட்டு இருக்கும்பொழுது நடுவில் போயிட்டு மாட்டக்கூடிய நிலைமை புதனுக்கு இருக்குது. அப்போ எல்லா விஷயங்களுமே உங்களுடைய ராசிக்கு பக்கம் போல இல்லாமல் தூர அமைப்புகளில் இருக்குதுங்க. அப்போது இது மட்டும் இல்லாமல் மற்ற கிரகங்கள் நம்ம பார்த்தோம்னா பலவீனமாக இருந்தாலும் ராசிநாதன் வலுவாக இருந்தாலே உங்களுக்கு எந்த கிரகங்கள் கெடுதல் கொடுத்தாலும் தாங்கி பிடிக்க முடியும். அதே சமயத்தில் ராசிநாதன் சரியில்லை அப்படின்னா பலகீன அமைப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போ எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் இந்த மாதத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உங்கள் மீது வந்து ஒரு குறைகள் அப்படின்னு நம்ம குற்றங்களை சொல்கிறதுக்கு இந்த மாதத்தில் இந்த ஊர் மக்கள் கிளம்புவாங்க. சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் குற்றம் குறைகள், உங்ககிட்ட சண்டை போடுறது, நீங்கள் வந்து லாய்க்கில்லை, நீங்கள் வந்து சரியான முறையில் இல்லை, உங்களால் தான் தப்பு, இந்த மாதிரியான பிரச்சனைகள், நீங்கள் வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத பர்சன், உங்களால் ஒரு பிரயோஜனமும் இல்லை இப்படிங்கிற மாதிரி வீண் பழிகளை சுமத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த நிலைமை இந்த மாதத்தில் உங்களுக்கு வரும். ராசிநாதன் சரியில்லாத காரணத்தால் தான் இந்த வீண் பழியை சுமத்தக்கூட அமையில் அமைப்பில் மற்றவங்க மாறுவாங்க. இது வரைக்கும் உங்களால் உதவிகள் பெற்ற நபர்கள் கூட இந்த காலத்தில் உங்களுக்கு வந்து எதிர்ப்பாக மாறுவாங்க. பல விஷயங்களை வேறு வழி இல்லாமல் பல்ல கடிச்சிட்டு இது வரைக்கும் நீங்கள் வந்து சகிச்சுக்கிட்டே போயிருந்தாலுமே கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்து வராத சம்பவமோ ஒத்து வராத சூழ்நிலையோ ஒத்து வராத நபர்கள் மூலிமா கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ரொம்பவும் உரிமையை கடைப்பிடிச்சி உங்களுடைய சுய இயல்பை நீங்கள் வந்து கழட்டி வச்சுட்டு உங்களுடைய மனசாட்சி நீங்கள் கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு உங்களுக்கான அந்த கௌரவ அமைப்பை நீங்கள் தள்ளி வச்சுட்டு உங்களுக்கு வெக்கமானம் சூடு சொரணை இதெல்லாம் வந்து தள்ளி வச்சுட்டு வாழ்ந்தாக வேணுமே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு மத்தியில் சில விஷயத்தை நீங்கள் செய்கிற மாதிரியான ஒரு தர்ம சங்கடமான நிலைமைக்கு தள்ளப்படக்கூடிய அமைப்பு இருக்குது. முழுக்க முழுக்க பிறரை நம்பி நீங்கள் இறங்கக்கூடிய எந்த விஷயமே இப்போ வந்து நீங்கள் அடுத்தவங்களை நம்பி தான் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் முழுக்க முழுக்க நீங்கள் பிறரை நம்பி இறங்குற எந்த விஷயமே அது வந்து நம்ம பார்த்தோம்னா இப்போ அவங்க வந்து எனக்கு ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவங்க உதவி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அவங்களும் அவங்களுக்கும் நீங்கள் வந்து நிறைய பண்ணியிருப்பீங்க. பிறர் மீது ஒரு நம்பிக்கை வச்சு நீங்கள் வந்து அந்த நம்பிக்கை அடிப்படையில் நீங்கள் போய் செஞ்சு கேட்குறீங்க அப்படின்னா கூட அவங்க வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு தொடக்கத்தில் நீங்கள் ஃபோனில் காண்டாக்ட் பண்ணுற வரைக்கும் தலையாட்டுவாங்க. நேரில் நெருங்கி போனீங்கன்னா ஏதாச்சும் ஒரு பொய் சொல்லி மாற்றி சொல்லி இல்லை வந்து இல்லை என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பின் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அப்போது பிறரை நீங்கள் நம்பக்கூடாத ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்குது. நீங்கள் எடுத்து வைக்கிற அடியும் உங்களுக்கு வந்து கை கொடுக்காது. ரொம்ப அடிமட்ட ரேஞ்சுக்கு நீங்கள் ஒரு பொருளை விற்க போகிறீங்கன்னா கூட உங்ககிட்ட இருந்து அந்த பொருள் குவாலிட்டியே இருக்கலாம், ஆனால் ரேட்டு வந்து உங்களுக்கு ரொம்ப அடிமட்டமாக போகும். ஏண்டா வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். இது ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிலைமை இந்த மார்ச் மாதத்தில் இருக்குது. சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சனியினுடைய தொடர்பில் இருக்கின்ற காரணத்தால் வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல்கள் அதிகமாகவே வரும். வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு புதிதாக திருமண அமைப்போ இல்லை வந்து லவ் மே லவ் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை திருமணம் ஆகியிருக்கு, கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது, நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னாலுமே வாழ்க்கை துணை பார்ட்னர் அமைப்புகள் வந்து உங்களுக்கு கூட்டு சேர்க்கை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக இப்போ ரெண்டு பேர் இணைஞ்சு ஒரு மூணு பேர் சேர்ந்து ஒரு கூட்டு செஞ்சு செய்கிற தொழில் எதுவாக இருந்தாலுமே இப்போ பெருசாக சம்மந்தம் இல்லை, அவங்க தான் பார்த்துக்கிறாங்க, நான் சப்போர்ட்டு தான் இப்படிலாம் இருந்தாலுமே கூட இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிரச்சனை வரும். அப்போது கருத்து மோதல்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய கேரக்டருக்கு மத்தியில் அடுத்தவங்களோட இணைஞ்சு செய்யக்கூடிய விஷயம் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால் மனக்குமுறல்கள் உங்களுக்கு அதிகமாகும். செவ்வாய் சனியும் தொடர்பில் வருது. அப்போது சகோதர அமைப்புகள் மூலமாக ஏற்கனவே பஞ்சாயத்து வந்து உருவாகியிருக்கும். அது மேலே அதிகமாகி போய் சகோதர அமைப்புகளோட தொடர்புகள் உங்களுக்கு கட்டாயம் வரும். அப்போது நெருக்கமாக இருந்த அமைப்பாக இருந்தாலுமே இது வரைக்கும் உங்கள் மேலே வீண் வீண் பழி போட்டு அந்த தொடர்புகள் மத்தியில் கட்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ளே இது மாதிரி பிரச்சனை வரும். செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதால உறவுகள் மத்தியில் நிறைய சிக்கல்கள் வரும். அஷ்டம சனியின் தாக்கம் ஒரு பத்து பர்சன்டேஜ் வரக்கூட ஏப்ரல்லேருந்து நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
அப்போது அந்த விஷயங்கள்லாம் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு உருவாகும். நீங்கள் இது வரைக்குமே நாலு பேருக்கு மத்தியில் தெரிஞ்சு பளிச்சுன்னு ஒரு பகட்டாக வாழ்ந்துட்டு இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் ஏனாகும், தெரியாத ஒரு இடத்துக்கு ஓடி ஒழியக்கூட அமைப்புகள், தெரியாத வேலையில் போய் மாட்டக்கூடிய அமைப்புகள், இருக்கிற இடத்த விட்டு நகர்ந்து எங்கேயாச்சும் போயிட்டு வேறு வழி இல்லை, என்னுடைய அவமானம் வந்து தெரிஞ்ச இடத்துல இருக்கக்கூடாது, நான் வெளியே போய் அவமானப்பட்டாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே ஒரு வைராக்கியம் போகிற இடத்துல போய் தங்கக்கூடிய அமைப்பு வரும். அப்போது இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உருவாக போகுது. மார்ச் மாதத்தில் ஒரு சில நபர்களுக்கு அது ஏற்கனவே ஸ்டார்ட் ஆகிருக்கும். அவங்களுக்கு சில டிப்ரெஷன்கள் வந்து போகும். அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா சுக்கிரனுடைய பார்க்கலாம். சுக்கிரன் வந்து பத்தாம் இடத்து அதிபதியாக இருக்கிறாருங்க. அப்போது சுக்கிரனுடைய தொடர்பு எட்டு அப்படிங்கிற காலகட்டத்தில் அடுத்து உச்சமாக போகுது. அதற்கு முன்னாடி ஏழில் வராரு. அப்போது சுக்கிரன் ஏழில் இருக்கின்ற காரணத்தால் வாழ்க்கை துணையின் விஷயத்தில் ஏற்கனவே சில விஷயங்கள் நெருக்கடி இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் ஏழில் சுக்கிரன் வருகின்ற காரணத்தால் காதல் சமாச்சாரங்கள். அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு பெரிய ஆசைப்பட்டிருப்பீங்க, அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நடக்காது. ஏன்னா நீங்கள் எதையாச்சும் நம்பி போனீங்க அப்படின்னா அது வந்து மாய வலை மாதிரி இருக்கும். அரசியல் தொடர்பு இதெல்லாம் வந்து நீங்கள் மாய வலையில் போய் சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. தனாதிபதியான புதன் உங்களுக்கு வந்து கிரக யுத்தகத்தில் ஏழில் இருக்கின்ற காரணத்தால் உங்களுடைய இருக்கிற பணத்தை நீங்கள் வந்து கொஞ்சமோ நிறையவோ இருக்கிற பணத்தை வந்து காப்பாற்றுறதுக்கு நீங்கள் கடுமையாக போராடுற மாதிரி இருக்கும். பணத்தை எக்காரணத்து கொண்டும் கணக்கு வழக்கு இல்லாமல் ஏதாச்சும் ஒன்று கிடைக்கும் அப்படின்னு நம்பி நீங்கள் பணத்தை வந்து அடுத்தவங்க கிட்ட கொடுத்து மாட்டிக்காதீங்க. பணத்தால் நீங்கள் கொடுக்குற பணத்துக்கு உங்களுக்கு பிரயோஜனமாக உங்களுக்கு வந்து ஒரு வளர்ச்சி கிடைக்காது. அதனால் அந்த பணத்தை வச்சு மற்றவங்க சாப்பிட்ருவாங்க, உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்காது. அதனால் பின்னாலேயும் கேட்க முடியாது, கணக்குலேயும் வராது. அதனால் நீங்கள் வந்து இப்போ தர அப்போ தரன்னு இழுத்துட்டே போயிட்டுருப்பாங்க. அதனால் பணத்தை நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுத்து எந்த விஷயத்திலும் மாற்றிக்காதீங்க. அதே சமயத்தில் ஒரு கேஸு, வம்பு, வழக்கு, பிரச்சனை இதுலேயும் போயிட்டு நீங்கள் பணத்தை கொடுத்து மாட்டிக்காதீங்க, ஜெயிக்கவே முடியாது. எதுவாக இருந்தாலும் பேச்சுவார்த்தை பொறுத்து போகிறது, சகிச்சுட்டு போகிறது, வேறு வழி இல்லை இப்படிங்கிற தன்மையில் நீங்கள் இருந்தால் தான் அடுத்தது இந்த சூரியன் வந்து இப்போதைக்கு இந்த பிரச்சனை, அடுத்து வரக்கூடிய மார்ச் முடிஞ்ச ஏப்ரலில் சூரியன் உங்களுக்கு உச்ச அமைப்புக்கு வந்துடுவாருங்க. அப்போதைக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்போது நீங்கள் தான் வந்து அடுத்த இன்னும் ஒரு மாதம் ஏப்ரலில் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஆனால் பண விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாங்க.
அப்போது மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிரக நிலைகள் எல்லாமே சிறப்பாக தாங்க இருக்குது. இப்போது நீங்கள் வந்து வேலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா பார்த்துட்ருக்க வேலையை விட்டுட்டீங்க அப்படின்னா திடீர்னு எனக்கு இந்த வேலை வேணாம், பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் மாற போகிறீங்க. அது பிரச்சனை, இது பிரச்சனை, எனக்கு மேலிடத்துல ஒத்துழைப்பு இல்லை, எனக்கு கீழ் மட்டத்தில் வேலை செய்கிறவங்க வந்து எனக்கு சரியான முறையில் வேலை செய்கிறதில்ல, என் பேச்சை கேட்க மாட்றாங்க, எனக்கு வந்து அவங்க ஒரு ஹெர் ஒர்க்கே பிடிக்கல, ஒரு வெறுப்பாக இருக்குது, ரொம்பவும் வந்து வேலையில் சம்பளம் குறைவாக இருக்குது, நிரந்தரமாக ஏமாத்துறாங்க, இப்படிலாம் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட வேலையை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் இந்த வேலையை விட்டுட்டீங்க அப்படின்னா பின்னால் உங்களுக்கு வேலை நீங்கள் எதிர்பார்த்த வேலை அமையாது. ஒரு இரண்டு மாத காலம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வேலையை செய்யுங்க. அடுத்து ஏப்ரல் பிறகு உங்களுடைய கிரக நிலைகள் சூப்பராக மாறப்போகுது. இந்த மாத மார்ச் மாத கிரக நிலைகள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுமாராக தான் இருக்குது. ஆனால் மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.